சில நேரம் உன் மௌனம் பிடிக்கும், சில நேரம் உன் கோபம் பிடிக்கும். எனக்கு என்ன சொல்லும் வார்த்தைகளும் ரொம்ப பிடிக்கும். என்னை எனக்கே உணர வச்ச உன் அன்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உன்னை இழக்கிறத நினச்சி கவலைப்படாதவங்க நீ அழுவுறத நினச்சி கவலைப்படவா போகிறாங்க. உன்னுடைய நினைவோ என்னை சந்திக்க வா என்று தொந்தரவு செய்கிறது. ஆனால் உன் உதடுகளோ என்னோடு பேசாமல் மௌனமாகவே இருக்கின்றது. என்ன செய்வதென்று புரியாமல் என் மனமோ குழப்பத்தில் தவிக்கின்றது. மாறாதோ இந்த நிலை? உன்னோட முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது. காதலிக்கவும் வேண்டாம், நீ என்னை காணவும் வேண்டாம். ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் உன்னிடம் சொல்ல விரும்பும் ஒரே வார்த்தை, என்னால் உன்னை மறக்க முடியல. இழந்ததை எண்ணி கஷ்டப்படாத அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அதை இழந்த துடிப்பு உங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வலின்னு. ஒருத்தர் நம்மளை மதிக்கலை அப்படின்னு நினைக்கிறது தவறுங்க. அவங்களுக்கு நம்ம மதிப்பு தெரியல அப்படின்றது தான் உண்மை. விலகி செல்லும் மனிதர்களை விட்டுடுங்க. சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி பல பலன்னு தெரியுங்க. சிரிப்பு வர அளவுக்கு பேசுகிறவங்களும், என்ன பேசினாலும் கோவப்படாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கவங்களும் கடவுள்கிட்ட தவம் செய்யாமல் வரம் பெற்றவர்கள்.
சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம்னா வாங்கிக்கலாங்க, பாடம்னா கற்றுக்கலாம்.
கோபமோ சோகமோ அன்பானவங்க கிட்ட ஒரு நாளைக்கு மேலே பேசாமல் இருந்துடாதீங்க. மனசுக்கு பிரிவை தாங்குற சக்தி வந்துட்டா பிரிவு நிரந்தரமாயிடுங்க. கலங்காமல் இருங்க. காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்ம கிட்ட வந்து சேரும். ஆண்களின் காதல் அவர்களின் கண்களிலும், பெண்களின் காதல் அவளின் புன்னகையிலும் அழகாக வெளிப்படுவதே காதல். உலகத்திலேயே நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? உங்களோட மனசாட்சி.